So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து nmms கொஸ்டினில் நம்பர் ஆஃப் triangles. ஒரு படம் கொடுத்துட்டு ethanai mukonangal ullana அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த கிவன் பிக்சரில் ethanai mukonangal, how many triangles பார்க்க போகிறோம். இது ஃபர்ஸ்ட் பிக்சர். நம்ம எப்பயுமே பார்க்க வேண்டியது வந்து இந்த பேஸை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இந்த பேஸ் பாரு, 1 2 3 4. இப்போ இதை ஆட் பண்ணிக்கோ. கூட்டினா என்ன வரும்? 4 3 7, 7 2 9, 9 1 10. 1 + 2 + 3 + 4 வந்து 10 நமக்கு தெரியும். அடுத்தது மேலேயும் பேஸ் இருக்கு இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கோ. 1 2 3 ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? 3 + 2 5, 5 + 1 6. இப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் அதான் நம்மளோட ஆன்சர். 10 + 6 என்ன? 16. 10 6 கூட்டினா 16. ஸோ இந்த கிவன் பிக்சரில் 16 முக்கோணங்கள், 16 triangles. அடுத்த பிக்சருக்கு போகலாம். அதே மாதிரி பேஸை வந்து கால்குலேட் பண்ணிக்கிறோம். 1 2 3 4. மேலேயும் இருக்குது 1 2 3 4, அதுக்கும் மேலேயும் இருக்குது 1 2 3 4. பேஸ் தெரியுது இல்லையா? ஓகேவா? ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணதாலும் தெரியும். 1 + 2 + 3 + 4 நம்ம கூட்டணும்னா நமக்கு வந்து 10 கிடைக்குது. இதுவும் 10 தான், இதுவும் 10 தான். அப்போது 3 10, 10 20 30. அப்போது கொடுத்துருக்க இந்த படத்தில் வந்து எத்தனை முக்கோணங்கள் உள்ளதுன்னு பார்த்தோன்னா 30 இருக்குது. புரியுதா? ஈஸியாக இருக்குல்ல?